பேசவே முடியலப்பா. எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க, இரவு சரி பகல் வணக்கம், காலை வணக்கம். சளி பிடிச்சிக்கிட்டு என்ன பேசுறதுனே தெரியல. வாங்க வணக்கம். வாங்க வாங்க வந்து வணக்கம், மதிய வணக்கம். மணிதான் 12:30 மணி ஆச்சு. இங்கே பாருங்க, வய பூரா அழிஞ்சு போச்சு.
மழை பெஞ்சி வயல் பூரா அழிஞ்சிருச்சு, போச்சு. இந்த மாதிரி இந்த வயல் ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று, 4 வயல் போச்சு. பாருங்க, எல்லாம் போச்சு. வாங்க, வணக்கம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. 4 வயல், இந்த மாதிரி 4 வயல் போச்சு. 4 வயலுக்கு நெருக்கி போச்சு. காற்று பயங்கரமாக அடிக்குது, சளி பிடிச்சிக்கிச்சு. வணக்கம். அது மாதிரி 5 வயல் போச்சு. ஆமாம், 1 2 3 4 5 வயல். 5 வயல், அரை ஏக்கர், அரை ஏக்கர் போச்சு. சளி பிடிச்சிக்கிச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு. காற்று ஓவர் காற்று. வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வரீங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, வணக்கம் சார். என்னமோ பண்ணுறாரு. ஏதோ அனுப்பியிருக்கிறீங்க, என்னது சரியா தெரியலையே. வாங்க, வணக்கம் வணக்கம். சரியான காற்று அடிக்குது, மழை, சளி பிடிச்சிக்கிச்சு, மூஞ்செல்லாம் வீங்கி போச்சு. காலையில் இதில் உட்காந்து உட்காந்து பனியில் உட்காந்து உட்காந்து மூஞ்செல்லாம் வீங்கி போய்க்குது. மூஞ்ச காட்டாமல் உட்காந்துட்டு இருக்கிறேன். காற்று ஓவர் காற்று, காற்றுலேயே உட்காந்தா என்ன பண்ணும்? வாங்க, சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? அந்தோணி. வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க, புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காற்று ஓவர் காற்றா இருக்குது, உட்கார முடியல. வீட்டுக்கு போனால் மயில் வந்து, மயில் வருது, மயில் நிறையா மயில் வருது.
பாருங்க, மயிலுக்காக எல்லாத்தையும் அங்கே வர எப்படி கட்டி வச்சுக்கிறேன்னு. இருக்கிற புடவை அம்புட்டு கொண்டே கட்டி தொங்க விட்ருக்குறேன். அதான் அதான் வர வரிசையாக தொங்குது. இத்தனை தொங்கியும் அது வந்து அப்படி தாண்டா வருவேன்னு வருது. விரட்ட முடியல. மயில் திங்குது, குருவி திங்குது, கிளி திங்குது, எல்லாம் திங்குது. போங்க. விவசாயம் பண்ணி என்ன பண்ணுறது? இங்கே பாதி போச்சு. அரை ஏக்கருக்கு, ஆமாம், அரை ஏக்கர் போச்சு. இந்த மாதிரி அந்த வயலே போச்சு, நெட்டாக போச்சு. அங்கே பாருங்க எப்படி காட்டில் போச்சு. வாங்க வாங்க, வணக்கம். இங்கே சொல்லி புலம்பிட்டு கிடக்குற நீங்கள் என்ன பண்ணுவீங்க பாவம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எங்கேருந்து இதில் கமெண்ட் பண்ணுறீங்க சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். வாங்க, வணக்கம். காற்று ஓவராக இருக்குது, பேசுகிறது கேட்குதா? கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக வரீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை போட்டிருக்கிறேன், போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஏதாவது தப்பு தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்க. வாங்க வாங்க, வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வரீங்க வீடியோ போய் பாருங்கள். காற்று அடிக்கிறதுனால பேசுகிறது ஒழுங்காக கேட்காதுன்னு நினைக்கிறேன். அறுவடைக்கு தயாராக இருக்குது. இன்னொரு இந்த வாரம் ஃபுல்லாக மழை இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி பூரா கொஞ்சம் ஓரளவுக்கு வடிஞ்சிரும், அறுத்துடலாம். போனது போக மீதி வரது வரட்டும். வைக்க தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வைக்க எடுக்க முடியுமா என்னன்னு பார்க்கணும். 3 ஏக்கர் போட்டிருக்குது பொன்னி. வாங்க, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பேசவே முடியல, அவ்வளோ இதாக இருக்குது. சளி பிடிச்சிக்கிச்சு, சளி தும்மல், ஓவர் தும்மலாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். 1 மணிக்கு 2 மணிக்கு தான் போகணும். அப்போ தான் மயில் வராது. வாங்க வாங்க வாங்க. இங்கே வந்துட்டு போயிட்டாங்களெல்லாம்.